இந்த ஆண்டினுடைய கடைசி சனி பிரதோஷம் 2024 மாதங்களில் சிறந்த மார்கழி மாதம் சனிக்கிழமை வருவது, சனி பிரதோஷமாக வருவது மிக மிக சிறப்பானது. இந்த மகா சனி பிரதோஷத்திற்கு நந்தி பெருமானுக்கு அனைத்து விதமான அபிஷேகம் செய்விக்கப்பட்டு, வேத மந்திரங்களால் முழங்கப்பட்டு, சிறப்பான முறையில் மகா தீபாராதனை செய்விக்கப்பட்டு, மனம் வீசும் மலர்களால் நந்தி பெருமானுக்கு அலங்காரம் செய்விக்கப்பட்டு, வெள்ளி ரிஷப வாகனத்திலே சுவாமிக்கு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு இப்பொழுது முதல் முறையாக வலம் வந்து விட்டார். இரண்டாம் முறை வலம் இப்பொழுது ஆரம்பமாக உள்ளது. தயவு செய்து பக்தர்கள் முண்டி அடிக்காம, ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ளாம, பொறுமையா நிதானமா வாங்க. சாமி பின்னாடி வாங்க. தாங்கள் அணிந்திருக்கிற நகைகளை, மணி பர்ஸு, செல்போனு, காசு இதெல்லாம் வந்து பத்திரமா பாதுகாத்துக்கோங்க. தங்களுக்கு அருகில சந்தேகப்படுற நபர்கள் இருந்தா உடனடியாக காவல்துறை தகவல் கொடுங்க. ஒருத்தர் ஒருத்தர் இடிக்காம வாங்க, தள்ளாம வாங்க, நிதானமா வாங்க, பொறுமையா வாங்க. ஏன்னா நீங்க பக்தி வர்றதுக்கு சாமியை தரிசனம் பண்ணக்குள்ள இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுடைய நகைகளை, செல்போன்ல காசு பணத்தை திருடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஆகவே உங்களுடைய உடைமைகளை மிகவும் ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க.
தாரமங்கலம் கைலாசநாதர் கோயிலுக்கு வருகை தந்த பக்த கோடிகளுக்கு அனைவருக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. கோவிலுக்கு சாமி பின்பு கோயிலுக்குள்ளேயே கேப் விட்டு இடைவெளி விட்டு போங்கள். அதேபோல் சாமி உடையில் அணிந்து வந்த பெண்கள் போல் திருடர்கள் வந்துள்ளதாக.